ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். ஓங்கார உருகொண்ட உமையின் மைந்தனாம் கணபதியின் பாதம் வணங்கி, அருள் உருவாய் அழகு தமிழின் திருவுருவாய் விளங்கும் திருமுருகன் பாதம் போற்றி. அருள்ஞான ஒளிகள் அருள்ஞான மொழிகளில் அருள்ஞான உரைகளை நாவிலிருந்து உரைக்கச் செய்யும் நாமகளின் பாதம் போற்றி. ஆதிகைலாய சிவசூட்சம நூல் என்ற அருள் அருளாயுதத்தை முதலில் அவதரிக்க வைத்த அரணவன் பாதம் போற்றி. அரணவனிடம் இருந்து ஆதிகைலாய சிவசூட்சம நூலை பெற்ற திருமுருகனிடம் இருந்து மீண்டும் அதனை பெற்று அகிலத்தில் அனைவருக்கும் அறியும்படி தெரிவித்த அகத்திய பெருமான் பாதம் போற்றி. அருந்தமிழிலே உரையாற்றும் இவ் ஆதிகைலாய சிவசூட்சம நூலுக்கான எதிர் உரை எவர் உரைப்பார்? அரணவனே ஆசானாய் அருகில் அமர்ந்து கரம்பிடித்து உரைக்கச் செய்யும் இவ்வாதிகைலாய சிவசூட்சம நூலின் உரைகளுக்கு எதிர் உரை எவர் உரைப்பார்? எதிர் எதிர் நின்று உரைக்கும் மடமானிடர்களும் மண்டியிட்டு இம்மகா சபையின் மாண்பு கண்டு இச்சபையிலே சிவசீடர்களாய் சித்த சீடர்களாய் தன் சித்தத்தை சிவமாய் மாற்றி நற்சீடர்களாய் வந்தமர்ந்து அருள் ஞானமதை உலகிற்கு பறைசாற்றி அகிலத்தில் இருக்கும் கலிதனை அடக்கும் அடக்கி அக் அகிலத்தில் இருக்கும் அக்கலிதனை அடக்கி நல் யுகமதை உருவாக்கும் நற்பணிகளை அவர்களும் மேற்கொள்வார்கள் என்று அகமதிலிருந்து உரைக்கும் ஆதிகைலாய சிவசூட்சம நூல் போற்றி. அருள் ஆற்றல்களையெல்லாம் தன் அகத்துக்குள் வைத்து தன்னை நாடி வரும் சீடர்களின் வினைகளை அகற்றி அவர்களுக்குள் ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனை புகுத்தி அகிலத்தை மாற்றும் அரும்பணிதனை செய்து கொண்டிருக்கும் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வால சித்த சபை திருவடிகள் போற்றி.